தலைவர் என்பார், தத்துவ மேதை என்பார், சொல்லாற்றல் சுவைமிக்க எழுத்தாற்றல் பெற்றார் என்பார், நடிகர் என்பார், நாடக வேந்தர் என்பார், மனிதர் என்பார், மாணிக்கம் என்பார், மாநிலத்து அமைச்சர் என்பார். அத்தனையும் தனித்தனியே சொல்வதற்கு நேரமற்றோ நெஞ்சத்து அன்பாலே அண்ணா என்ற ஒரு சொல்லால் அழைத்திடவே அவர் என்னை பெயரும் தந்தார். பெரியாருக்கு பாஷாபிமானமும் கிடையாது, தேசாபிமானம் கிடையாது. அப்புறம் என்னத்துக்கு நீ பெரியார்? ஒரு சக்கிலி பையன் சக்கிலி தான், நாடார் பையன் நாடார் தான், தேவர் பையன் தேவர் தான், ஐயர் பையன் ஐயர் தான் பிறப்போடு முடிச்சு போட்ட வரலாறு இந்த சமஸ்கிருதத்துக்கும் இந்து மதத்துக்கும் தான் உண்டு. அது தமிழுக்கு இல்லை. மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தமிழ் இலக்கியம் சொல்லுது, ஒரு பெண்ணுக்கு அழகு என்பது முகத்திலோ மார்பிலோ உடல் வனப்பிலோ அல்ல, அந்த பெண் கல்வி கற்றிருந்தால் தான் அழகானவன்.
டூ ஜி அறக்கட்டளைக்கு தானே வாதாடி அந்த வழக்கை வென்றதா கேள்விப்பட்டேன். அதுக்கு என்ன முகாந்திரத்தை அவர் பயன்படுத்தினாரு?
டூ ஜி அதான அரை உண்மைகளும் முழு பொய்களும். பொதுத்தளத்துல என்ன சொன்னாங்கன்னா, தொண்ணூத்தி ஒன்பதுல அண்ணா நகர்ல ஒரு வீடு எவ்வளவு விலை, ரெண்டாயிரத்தி எட்டுல என்ன வேலை, ராஜா எவ்வளவு பெரிய கொள்ளக்காரன், தொண்ணூத்தி ஒன்பது விலையை கொண்டு வந்து ரெண்டாயிரத்தி எட்டு வைக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் ஆதி திராவிட தெருவுக்குள்ள போவதற்கு ஒரு தபால்காரனே கூச்சப்பட்டு சாதியால் தடுக்கப்பட்ட நேரத்தில் அந்த துறைக்கே ஒரு தாழ்த்தப்பட்டனை அமைச்சராக்கிய பெருமை கலைஞருக்கு தான் சேரும், திராவிடருக்கு சேரும். இங்க இருக்க பொது புத்தி என்னன்னா, ஆரியர்கள் அங்கிருந்து வர்றாங்க, அத வரலாறு என்ன சொல்லுவோம், ஆரியர் வருகைமா, என்னமோ நம்மளை கூப்பிட்டு வரையத்துமா, ஆரியர் வருகை இந்தியாவிற்கு, இஸ்லாமியர் படையெடுப்பு. புரியுதா உங்களுக்கு?
என் உயிரினும் மேலான.
அனைவருக்கும் வணக்கம். நாற்பது வயசு குறைந்த மாதிரி ஒரு ஃபீலிங். நான் ஒரு காங்கிரஸ் குடும்பத்திலே பிறந்தவன். என்னுடைய அம்மாவினுடைய அண்ணன், பின்னாளில் என்னுடைய மாமனார், பத்தாண்டு காலம் நாடாளுமன்ற உறுப்பினராக காங்கிரஸில் இருந்தவர். ஒரு தலித் சமுதாயத்தில் ஒரு இருபது ஏக்கர் நிலம், வண்டி, மாடு, நிலப்புலன், கல்வி அறிவெல்லாம் இருந்த காரணத்தினால் இவர்களே ஒரு பூர்சுவாக வாழ்ந்த அந்த சூழல். என்னுடைய அம்மா இரண்டு விபூதிகளை தருவார் பள்ளிக்கூடம் படிக்கும் போது. ஒன்று மாரியம்மன் கோவில் காலையில் வைத்துக் கொள்ள வேண்டும், இரவு காத்து கருப்பு பேயெல்லாம் வரக்கூடாது என்பதற்காக எங்கள் ஊரில் பழமலை கருப்பு என்று ஒரு கருப்பு சாமி, அதை வைத்துக் கொள்ள வேண்டும். இப்படி இரண்டு நேரமும் திருநீர் வைத்துக் கொண்ட a rasa என்கின்ற நான் எட்டாவது படிக்கும் போது பக்கத்தில் இருந்த ஒரு பட்டதாரி ஆசிரியர் எழுபத்தி ஆறு எழுபத்தி ஐந்துகளில் இன்னும் சொல்ல போனால் மிசா கொண்டு வரப்பட்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இல்லாத நேரத்தில் பள்ளிக்கூடத்தில் நடந்த அந்த தமிழ் ஒப்புவித்தல் போட்டிக்கு என் கையிலே ஒரு புத்தகத்தை கொடுத்து, ராஜா இங்கே வா, இதை மனப்பாடம் செய், வர இருக்கின்ற தமிழ் ஒப்புவித்தல் போட்டியில் இதை வாசி, உனக்கு பரிசு கிடக்கும் என்று சொன்னார்.
எனக்கு என்னவென்றே தெரியாது. அதிலே சில வரிகளை இங்கே ஞாபகப்படுத்துகிறேன். அதுதான் என்னை பேச்சாளராக, வழக்கறிஞராக, நாடாளுமன்ற உறுப்பினராக, பெரியார், அண்ணா, கலைஞர் என்கின்ற முப்பரிமாணத்தையும் சேர்ந்து படிக்கின்ற ஒரு ஆளுமையாக மாற்றியது. அண்ணா மரித்த நேரம் கலைஞர் இரங்கல் கவிதை எழுதியிருந்தார். அதுதான் அந்த புத்தகத்தில் இருந்தது. எத்தனையோ வரிகள் இருக்கின்றன, சில வரிகளை சொல்லுகின்றேன். தலைவர் என்பார், தத்துவ மேதை என்பார், சொல்லாற்றல் சுவைமிக்க எழுத்தாற்றல் பெற்றார் என்பார், நடிகர் என்பார், நாடக வேந்தர் என்பார், மனிதர் என்பார், மாணிக்கம் என்பார், மாநிலத்து அமைச்சர் என்பார். அத்தனையும் தனித்தனியே சொல்வதற்கு நேரமற்றோ நெஞ்சத்து அன்பாலே அண்ணா என்ற ஒரு சொல்லால் அழைத்திடவே அவர் அன்னை பெயரும் தந்தார். அந்த அன்னை குலம் போற்றுவதற்கு ஔவைக்கு ஒரு சிலை எங்க கடற்கரையில. அந்த அன்னை குலம் போற்றுவதற்கு ஔவைக்கு ஒரு சிலை, வளையா நெஞ்ச பாரதிக்கும் வணங்காமுடி பாரதிக்கும் தாசனுக்கும் சிலை, அறம் வளர்த்த கண்ணகிக்கு ஒரு சிலை, கப்பலோட்டிய தமிழருக்கும் சிலை. இப்படி பத்து சிலை வைத்ததனால், இப்படி பத்து சிலை வைத்ததனால் அண்ணன் தமிழன்பால் வைத்துள்ள பற்றுதலை உலகறிய அந்த அண்ணனுக்கோர் சிலை சென்னையிலே வைத்த போது ஆள்காட்டி விரல் மட்டும் காட்டி நின்றார். ஆணை இடுகிறார் எம்மண்ணா என்றிருந்தோம். ஐயோகோ, இன்னும் ஓராண்டே வாழப்போகிறேன் என்று ஒரு ஓர் விரல் காட்டியது இன்றென்றோ புரிகிறது. எம்மண்ணா, இதயமண்ணா, கடல் நிலத்தில் உன் கண்ணொளியின் கதகதப்பில் வாழ்ந்தோமே, எம் கண்ணெல்லாம் குளமாக ஏன் மாற்றிச் சென்றாய்? நீ விரலசைத்து எழுத்துலகில் விந்தைபலை செய்தாயே, அந்த விரலை ஏன் மடக்கி கொண்டாள்? கடலடியிலே கிடக்கின்ற முத்தெல்லாம் முத்தல்ல, நான் தானடா நன்முத்து என சொல்லி உறங்குதையோ? வரமாட்டாய் வரமாட்டாய், இயற்கையின் சதி எனக்கு தெரியுமண்ணா. உன்னிடம் நாம் வரும் வரையில் உன் இதயத்தை இரவலாக தந்திடனா, அதை கையோடு கொண்டு உன் கால் மலரில் வைப்பேன் அண்ணா என்று அந்த கவிதை முடியும். இந்த கவிதையை ஒரு மெக்கானிக்கலாக தான் நான் படித்தேன், மனப்பாடம் பண்ண உரு பண்ணிட்டேன். அடிச்ச உடனே பிச்சு கிச்சு பாருங்க, மாவட்டத்துக்கு முதல் பரிசு, மாநிலத்துக்கு முறை பரிசு, ஜூட். அப்பதான் பெரியார் யார், அண்ணா யார், கலைஞர் எழுதியிருக்காரு இந்த அண்ணா யார் தேடுறேன், லைப்ரரிக்கு போறேன். அதுக்கு பிறகு பெரியார் யார், அப்புறம் கல்லூரிக்கு போறேன். அங்க சில பேர் வந்து மார்க்சிய சிந்தனவாதிகள் வர்றாங்க. இல்ல பெரியார்லாம் பத்தாது இந்தியாவுக்கு, மார்க்ஸ் வேணுங்கிறாங்க. அப்ப மார்க்ஸுக்கும் பெரியாருக்கும் என்ன முரண்பாடு? இந்த ரெண்டையே படிச்சுட்டு இருக்கேன். வழக்கறிஞரா வர்றேன், அங்க ஒரு தலித்திய சிந்தனையாளர், இல்ல பெரியாரும் பத்தாது, மார்க்சியும் பத்தாது, வர்க்கமும் பத்தாது, வருணமும் பத்தாது, அதற்குள்ளேயே இன்னும் சாதி கீழே கிடக்கு, அம்பேத்கரை படினாங்க, அதையும் படிச்சேன். எல்லாவற்றையும் படித்து விட்டு தீர்வு எங்கே இருக்கிறது என்றால் அது திராவிடத்தால் தான் இருக்கிறது என்கின்ற முடிவான முடிவுக்கு வந்ததற்கு பிறகு கலைஞரிடத்திலே வந்து, அண்ணன் முரசொலி மாறனிடத்திலே வந்து, அதற்கு பிறகு இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற மகத்தான மனிதனுடைய நிழலில் மிகுந்த மகிழ்ச்சியாக சாதிக்க வேண்டியது இன்னும் இருக்கிறது என்ற பெருமிதத்தோடு இருக்கிற எண்ணுகிற போது நாம் எட்டாவது படித்த அந்த உணர்வு உங்களை பார்க்கிற போது இங்கே வருகிறது. ஒரு அறவைக்காடு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துப்போம். பெரியாருக்கு பாஷாபிமானமும் கிடையாது, தேசாபிமானம் கிடையாது, அப்புறம் என்னத்துக்கு நீ பெரியார் கேட்டார். இதுதான் அரை உண்மை, முழு பொய். பெரியார் என்ன சொன்னார் என்றால், எனக்கு பாஷாபிமானமும் கிடையாது, தேசாபிமானமும் கிடையாது, எனக்கு மதாபிமானமும் கிடையாது, எனக்கு இருப்பதெல்லாம் மனித பற்று ஒன்றுதான்.
மனிதன் சுயமரியாதையோடு வாழ வேண்டும். அம்பேத்கர் அதை சொன்னார், பாரதிதாசன் சொன்னார், மானிட தத்துவம் நான் என்று கூ. உனக்கு மொழி இருக்கலாம், இலக்கியம் இருக்கலாம், பண்பாடு இருக்கலாம், எவ்வளவு பெருசு வேணாலும் இருக்கலாம், என்னுடைய தமிழ் உயர்ந்தா கூட இருக்கலாம். ஆனால் அந்த தமிழ் ஒருவேளை வருண பாகுபாட்டை ஆதரித்திருந்தால் அந்த மொழியை நான் நேசிக்க மாட்டேன். என் அம்மா தாய் தான், கோரப்பல்லா கூட இருக்கலாம், கருப்பா கூட இருக்கலாம், ஆனா என் தாய் தான். ஆனால் நமக்கு இருக்கிற பெருமை நம்முடைய தாய் தமிழ் அழகாகவும் இருக்கிறான், அவ்வளவுதான். எனவே மொழி பற்று என்பது இருக்கணும், உன் மொழி சரியா இருந்தா. நாட்டுப்பற்று இருக்கணும், உன் நாடு சரியா இருந்தா உனக்கு இருக்கணும். மதப்பற்று இருக்கணும், உன் மதம் சரியா இருந்தா இருக்கணும். இந்த மூணுமே சரியில்லைன்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டா மனித பற்று மட்டும்தான் எனக்கு வேணும். அப்ப பெரியாரை மனித பற்று என்பதை தவிர்த்து விட்டு அவருக்கு நாட்டுப்பற்று கிடையாது, மொழி பற்று கிடையாது, மதப்பற்று கிடையாது, சாதி பற்று கிடையாது, அப்புறம் பற்றே இல்லாம இப்படி ஒரு மனுஷன் இருக்கலாம் அப்படின்னு சொல்றது இருக்குல்ல, அதுதான் அரை உண்மைகளும் முழு பொய்களும். இப்படித்தான் திராவிட இயக்கத்தின் மேலான அவதூறுகள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றன. நான் அதிகம் பேசிட்டா உங்களால் கேள்வி கேட்க முடியாது, பதில் கொடுக்க முடியாது. உங்களுடைய வாய்ப்பை நான் தடுக்க கூடாது. உங்கள் வாய்ப்பை நான் தடுத்தேன்னா நான் பிராமணன் ஆயிடுவேன். If the opportunity is denied to anybody, then I will be Brahmin. ஏன்னா பெரியார் பார்ப்பனியம் என்று சொன்னார். அதை என்ன அம்பேத்கர் ரொம்ப அழகா சொன்னார். பார்ப்பனியம் அக்ரஹாரத்தில் மட்டுமல்ல, பார்ப்பனியம் முதலியார்ட்டி இருக்கு, செட்டியார்ட்டி இருக்கு, நாடார்ட்டி இருக்கு, தேவர்ட்டி இருக்கு. ஏன்னா by Brahminism I do not mean the power and privilege accrued by a particular community. By Brahminism I mean negation of liberty, equality and fraternity. யாரெல்லாம் சமத்துவத்துக்கு எதிரியோ, யாரெல்லாம் சகோதரத்துக்கு எதிரியோ, யாரெல்லாம் சுதந்திரத்துக்கு எதிரியோ அவெல்லாம் பிராமணன் தான். அப்ப பிராமணியம் என்பது சமத்துவத்திற்கு, சகோதரத்துவத்திற்கு, சுதந்திரத்திற்கு எதிரியாக இருக்குமானால் அதுதான் பிராமணியம். அந்த விதத்தில் நான் பிராமணியத்தை கடைபிடிக்க விரும்பவில்லை, உங்களுடைய வாய்ப்பை மறுக்க விரும்பவில்லை. கேள்வி கேளுங்கள், பதில் வரட்டும். இடையிலே வேண்டுமானால் நான் வருகிறேன்.
ஆரியம் திராவிடம் இதுக்கு இடையிலான இப்போ ஆரியத்தை பார்த்தீங்கன்னா பெண்ணடிமை, பிற்போக்குத்தனம், மத மற்றும் சாதியவாத அடக்குமுறை, ஒடுக்குமுறை, இதெல்லாம் வந்து ஆரியம். திராவிடம் அப்படின்னா பெண் விடுதலை, சமூக நீதி, சமத்துவம், ஜனநாயகம் எல்லாமே பேசுறோம்.
ஆமா,
ஆனா இந்த திராவிட சிந்தனை அப்படின்றது தமிழ்நாட்டை கடந்து ஏன் செல்லல?
நல்ல கேள்வி. இந்தியாவில் திராவிடம் ஆரியம் என்கின்ற இரண்டு பண்பாடு மொழி சார்ந்திருந்தது. ஒன்று சமஸ்கிருதத்தை அடிப்படையாக கொண்ட ஆரிய பண்பாடு. கன்னடமும் கலிதெலுங்கும் கபில் மலையாளமும் தாயே தமிழே உன் உதிரத்தே உதித்திருந்தே ஒன்று பல ஆயிடினும், எல்லா மொழியும் ஒண்ணுதான், ஆனால் நீதான் தாய். தமிழை அடிப்படையாக கொண்ட திராவிடம். இப்ப இந்த ரெண்டு மொழியும் இந்த சமூகத்துக்கு என்ன சொன்னிச்சோ அதைத்தான் அந்த சமூகம் கேட்டுக்கும் இல்லையா? உங்க மொழி என்ன சொன்னிச்சோ அதை கேட்கும். சமஸ்கிருதம் என்ன சொன்னிச்சுன்னா, கீதையிலிருந்து மனுஸ்மிருதி வரை என்ன சொன்னிச்சுன்னா சதுர்வர்ணம் மாயா சிருஷ்டம். மனுஸ்மிருதி என்ன சொன்னிச்சுன்னா, நீ சூத்திரம் படிக்க கூடாது, பெண்கள் எல்லாம் பாபயோனிலே பிறந்தவர்கள், அவர்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது, திருமணம் வரைக்கும் அப்பா பாதுகாப்புல இருக்கணும், அதுக்கு பிறகு திருமணம் ஆயிட்டா கணவன் பாதுகாப்புல இருக்கணும், அப்புறம் பிள்ளைகள் பெற்று இறுதி காலத்துல நீங்க கிளவி ஆயிட்டுனா வயசாகி போச்சுன்னா மகன் பாதுகாப்புல இருக்கணும், பெண் என்பதற்கு எந்த உரிமையும் கிடையாது, ஒரு ஆணை சார்ந்த அடிமையாகத்தான் இருக்க வேண்டும் என்று சொன்னது சமஸ்கிருதம். ஜாதி வேண்டும் என்று சொன்னது சமஸ்கிருதம். ஒரு சமூகம் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்றால் அந்த சமூகத்துல வந்து டிவிஷன் ஆஃப் லேபர் தேவை. நல்லா புரிஞ்சுங்க, டிவிஷன் ஆஃப் லேபர் தேவை. நான் வந்து இந்த வேஷ்டி கட்டியிருக்கேன், சலவை போட்டிருக்கேன், கிராப் கட்டியிருக்கேன், வாட்ச் கட்டியிருக்கேன், செருப்பு போட்டிருக்கேன், இதெல்லாம் நானே தயார் பண்ணனா? நான் வந்து நாகரிகமாக உடைவெடுத்த வேண்டும் என்றால் இந்த வேஷ்டிக்கு இந்த சட்டைக்கு எங்கோ ஒருவன் பருத்தியை விளைவிக்கிறான். அவன் ஒரு விவசாயி, அவன் பார்க்கிற தொழில் ஒரு லேபர். அந்த லேபர் ப்ரொடியூஸ் பண்ண சட்டை தான் என்கிட்ட வருது. அதை போய் நான் பண்ண முடியாது. அதுக்கு பிறகு ஒருத்தன் தைக்கிறான் டைலர், அதுக்கு பிறகு ஒருத்தன் வெளுக்கிறான், அது ஒரு லேபர்.
அப்போ விதைக்கிறவன் ஒரு தொழிலாளி, தைக்கிறவன் ஒரு தொழிலாளி, வெளுக்கிறவன் ஒரு தொழிலாளி. அது வந்த பிறகுதான் a rasa வர்றாரு வெளியில. அப்ப இந்த சமூகம் இந்த ராசா உடை உடுத்த வேண்டும் என்று சொன்னால் எனக்காக மூன்று தொழிலாளி இருக்கிறான். அதே மாதிரி இறந்து போனா என்ன கொண்டு போய் புதைப்பதற்கு ரெண்டு பேர் தேவைப்படுகிறான். இதெல்லாம் டிவிஷன். நீ இங்கிலாந்து போனாலும் அமெரிக்காவுக்கு போனாலும் தொழில்களை பிரித்து தான் ஆக வேண்டும். பார்பர் கிராப் வெட்டுறதுக்கு ஒரு ஆள் தேவை, செருப்பு தைக்கிறதுக்கு ஒரு தேவை. ஆனால் அது பிறப்போடு முடிச்சு போடக்கூடாது. எல்லா ஊர்லயும் பார்பர் இருக்காங்க. நீங்க இங்கிலாந்து போங்க, பார்பர் ஷாப் இருக்கும். ஆனா அவங்க அப்பா யாரா இருப்பாரு? அவங்க அப்பா வந்து நகைக்கடைக்காரரா இருப்பாரு, நட்டப்பட்டிருப்பாரு, இதுக்கு வந்திருப்பாரு. டிவிஷன் ஆஃப் லேபர் என்பது வேறு அம்பேத்கர் சொன்னார். ஆனால் இந்து மதம் என்ன செய்தது என்றால், சமஸ்கிருதம் என்ன செய்தது என்றால், நான்கு வருணமாக பிரித்து டிவிஷன் ஆஃப் லேபரர் என்று ஆக்கியது. தொழிலை பிரிப்பது என்பது வேறு, தொழிலாளர்களை பிரித்து பிறப்போடு முடிச்சு போட்டு ஒரு சக்கிலி பையன் சக்கிலி தான், நாடார் பையன் நாடார் தான், தேவர் பையன் தேவர் தான், ஐயர் பையன் ஐயர் தான் பிறப்போடு முடிச்சு போட்ட வரலாறு இந்த சமஸ்கிருதத்துக்கு இந்து மதத்துக்கு தான் உண்டு. அது தமிழில் இல்லை. தமிழ் சமத்துவத்தை போதித்த மொழி. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொன்னது நம்ம மொழி. ஒரு ஒரு புத்திசாலி கேட்கிறார், ஔவையார் படிக்கலையா? ஆதிமந்தி படிக்கலையா? பெண்கள்லாம் அதுக்கு முன்னாடி படிக்கலையா? யாருமே படிக்கலையாங்கிறார். ஏ லூசு, உண்மைதான், எல்லாம் படிச்சாங்க. படிப்புக்கு எது அழகுன்னே நம்மளுடைய சங்க இலக்கியத்தில் இருக்கு. குஞ்சை அழகும் கொடுந்தானை கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல நெஞ்சத்து நல்லவம் யாம் என்று கல்வி அழகே அழகு. பெண்ணுக்கு எது அழகு? அழகான முடியா, முக சவப்பா இருக்கிறதா, மார்பு பெருசா இருக்கிறதா, இடை வனப்பு இருக்கிறதா? இது இல்லடா. எப்போ மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தமிழ் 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 இலக்கியம் சொல்லுது, ஒரு பெண்ணுக்கு அழகு என்பது முகத்திலோ மார்பிலோ உடல் வனப்பிலோ அல்ல, அந்த பெண் கல்வி கற்றிருந்தால் தான் அழகானவர். அந்த அழகை கெடுத்தது யார் இடையில? இந்த சமஸ்கிருதம் தானே, இந்த பார்ப்பனியம் தானே படிக்காதுன்னு சொன்னது. தமிழ் படிக்க சொன்னிச்சு, இடையில கெடுத்தாங்க. அதே மாதிரி ஆணுக்கு என்ன? இடை வனப்பும் ஈடின் வனப்பும் நடை வனப்பும் நாணின் வனப்பும் புடைசூழ் கழுத்தின் வனப்பும் வனப்பல்ல. அப்படி நடக்கிற போது சிங்கம் மாதிரி நடக்கிறார் ராஜா, அவர் தான் ஆம்பளமா. அதான் ஆம்பளை லூசு சொல்லல தமிழ். விரைப்பான தோள்கள், கழுத்து, மார்பு, அப்படி வீர மாதிரி போறேன். ஏ இதெல்லாம் வேணுதான்டா, ஆனா என்னோடு எழுத்தின் வனப்பே வனப்பு. படிச்சிருக்கணும்டா அவன். அப்போ இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் பெண் படித்திருந்தால் அழகு, ஆண் படித்திருந்தால் அழகு அப்படின்னு நம்ம எதை அழகுன்னு சொன்னோமோ அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு அழகுன்னு சொன்ன இலக்கியத்திற்கு பின்னால் சமஸ்கிருதம் வந்தது, பிராமணர்கள் வந்தார்கள், ஆரியம் வந்தது, நம்ம கல்வி கெட்டு போச்சு. அப்போ பெரியாருக்கு முன்னமேயே திராவிட சமுதாயத்தில், அதனால சொன்னார் திராவிட சமுதாயத்தை திருத்தினார். ஏற்கனவே சிவராசன் நல்லா தான் இருந்தது. ஈவே ராமசாமி என்கிற நான் திராவிட சமுதாயத்தை திருத்தின்னு சொல்றதுக்கு காரணம் ஏற்கனவே நல்லா இருந்தது, கெட்டு போச்சு, கெடுத்தவன் வந்தான். அப்ப சமஸ்கிருதத்தை அடிப்படையாக கொண்ட நாகரிகம் ஆரிய நாகரிகம், அது மனிதர்களை பிரித்தது, சாதியாக பிரித்தது, தொழிலை பிரித்தது. அப்ப ஆப்பர்ச்சுனிட்டி போயிடுது. இப்ப எங்க தாத்தா அடிக்கடி சொல்லுவேன், எங்க தாத்தா வந்து இலங்கைக்கு தீண்டாமைக்காக ஓடினார். அங்க எங்க அப்பா இங்கிலீஷ் படிச்சு இங்க வந்தார். இப்ப நான் வக்கீல் ஆயிட்டேன், நான் பேசுற ஆங்கிலத்தை எவனும் குறை சொல்ல, எனக்காச்சும் பரவாயில்ல. எங்க தாத்தா தீண்டமைக்கு ஓடினார், ஒரு பறையனா பல்லனா சக்கரையா ஓடுறதுங்க இருந்து எங்க அப்பா சரியாயிட்டார். நான் ஜாதினா எனக்கு தெரியல. அதை விட குடும்பம் எங்க பொண்ணு வந்து லண்டன்ல படிக்குது, அதுக்கு என்னன்னு தெரியாது. இந்த மாற்றத்திற்கு பின்னால் இருந்தது யார்? பெரியார், அண்ணா, கலைஞர், அம்பேத்கர். இவர்களெல்லாம் செய்ததுதான் இந்த திராவிடம். அதனாலதான் அம்பேத்கர் சொல்லிட்டாரு, இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள் யார் என்று சொன்னால் திராவிடர்களும் தமிழர்களும் தான், ஆரியர்கள் வந்தேரிகள்.
பெரியாரை அம்பேத்கர் ஒரே நேரத்தில் நிறுத்தலாமா? ஒரு நேர்கோட்டில் இல்லை, ஒன்றாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. பெரியார் என்னெல்லாம் சொன்னாரோ அது அம்பேத்கர் அப்படியே ஆங்கிலத்தில் சொல்லியிருக்கார். அம்பேத்கர் என்ன சொன்னா அதெல்லாம் சொல்லியிருக்கார். இப்ப நான் ஒண்ணு சொல்லட்டுமா? No intellectual class in the world has prostituted intelligence. வார்த்தையை பாருங்க. No intellectual class has prostituted intelligence to invent a philosophy to keep its a fellow men in a perpetual state of ignorance and poverty as the Brahmins have done to India in the name of Hinduism. Hindu மதத்தின் பெயரால் ஒரு படித்த சமூகம் தான் மட்டுமே படித்துக் கொண்டு சக மனிதர்களை தரித்திரர்களாகவும் தற்குறிகளாகவும் வைப்பதற்கு ஒரு தத்துவத்தை பயன்படுத்தி அதை மதம் என்று சொன்ன வரலாறு பிராமணர்களுக்கு மட்டும்தான் உண்டு, இந்து மதத்துக்கு தான் உண்டு. இது அப்படியே பெரியார் சொன்னாரு. மதத்தின் பெயரால் எங்களை படிக்க விடாமல், தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்டவர்களை படிக்க விடாமல் தற்குறிகளாக வைத்துக் கொண்டு நாகரிகமற்றவர்களாக செல்வம் சேர்க்க முடியாதவர்களாக வைத்திருப்பதற்கு பெயர் ஒரு மதமா என்றால் அந்த மதத்தை தூக்கி கடலில் எறியாமல் நான் என்ன செய்வேன்னு கேட்டார். அவர் சொன்ன லாங்குவேஜ் அவர் சொன்ன லாங்குவேஜ் வேறு. அதனால ஆரியம் இந்த மண்ணிலே ஒரு தத்துவம் தான், நம்ம மறைக்க வேண்டியதில்லை. சமஸ்கிருதம் ஒரு மூத்த மொழி தான், ஒரு சிவிலைஸ்டு லாங்குவேஜ் தான், ஒரு செம்மொழி தான், அதே போல தமிழ் செம்மொழி தான். ஆனால் இரண்டும் சொன்ன தத்துவங்கள் வெவ்வேறு. ஸ்கூல் ஆஃப் தாட்னு சொல்லுவோம், சிந்தனை மரபு. ரெண்டு சிந்தனை மரபு வேறு வேறு மட்டுமல்ல, நேர் எதிரானவை. மனிதர்களை சமம் என்று சொன்னது தமிழ் திராவிடம், மனிதர்கள் வெவ்வேறானவர்கள் சாதி என்று சொன்னது ஆரியம் சமஸ்கிருதம். அதான் அம்பேத்கர் சொன்னார், ஜாதி எப்படி பின்னப்பட்டிருக்கிறது என்றால் ascending order of reverence, descending order of contempt. சாதி எப்படி இருக்குன்னா இப்படி படுக்கையா இருந்தா ஒரே உடைச்சிட்டு போயிடலாம், படிக்கட்டுகளாக இருக்கிறது. மேல போக போக ascending order of reverence, descending order of contempt. கீழே போக போக அவமானம், மேல போக போக பெருமை. இந்த பெருமையை ஒவ்வொருத்தரும் விட்டு கொடுக்கறது இல்ல. இப்போ இன்னும் பச்சையா சொல்றேனே, ஒரு அரு ஒரு அருந்ததியோ ஒரு சக்கிலியரையோ மேல இருக்க பறையரோ பல்லரோ, அவன் எனக்கு கீழேங்க, இவருக்கு ஒரு பெருமிதம். இவரை வன்னியரோ கல்லரோ தாக்கும் போது அவருக்கு எனக்கு கீழே அவர் இருக்காங்க, அவர் பெருமிதம். அப்புறம் அவருக்கு மேல முதலியார் இருப்பாரு, அவருக்கு ஒரு பெருமிதம். முதலியாருக்கு மேல பிள்ளைமார் இருப்பாரு, அவருக்கு ஒரு பெருமிதம். எல்லாத்தையும் சூத்திரமா அவன் ஒருத்தர் இருப்பான், அவனுக்கு ஒரு பெருமிதம். இந்த பெருமிதத்தை நாம் உடைக்காமல் அங்க பாத்துக்கிறாங்க. உடைத்தது பெரியார், அண்ணா, கலைஞர். அதனாலதான் இங்க வர முடியாது. இந்த பெருமிதத்தை வந்து நம்ம குறைச்சிருக்கிறோங்க. எதால குறைச்சிருக்கோம்? ஜாதி இருக்கு, அதான் சொன்ன ஜாதி இருக்கு. ஆனால் மொழியால் தமிழர்கள், இனத்தால் திராவிடர்கள், நாம் எல்லோரும் சமம், எல்லாத்துக்கும் எல்லாம் வேணும். அதான் சொன்ன சமூக நீதி. எனக்கு ஜாதி உணர்வு இருக்கு, ஆனா எனக்கு கீழே இருக்கும் படிக்கணுங்கிற எண்ணம் இருக்குல்ல, அந்த சமூக நீதியை திராவிட முன்னேற்ற கழகம் நம்ம வச்சிருக்கோம் திராவிட இயக்கத்துல. அந்த நீதி அங்க இல்லாதனால அந்த ஜாதியை வச்சு என்ன பண்றோம், ஜாதியை தட்டு விட்டு தட்டு. அதனாலதான் விஸ்வகர்மா திட்டம் எதுக்காக வந்துச்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல குலக்கல்வி திட்டம் வேணாம்னு சொல்லி நம்ம தூக்கி போட்டோம். ஆனா இப்ப என்ன பண்றோம், ஐம்பத்தி ரெண்டுல இருந்து எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு விஸ்வகர்மா. என்ன காரணம்னா பிஜேபி ஜெயிக்கணும்னா ஜாதி அப்படியே இருக்கணும், ஜாதி மட்டும் இல்ல அந்த தொழில் அப்படியே இருக்கணும். அப்ப என்ன பண்றான், நான் தான் கேட்டேன், நீங்க உள்ளபடியே வந்து இறக்கத்துல வந்து கொடுத்தீங்கன்னாக்க அஞ்சு லட்ச ரூபா கொடுக்குறோம் தொழில் பாக்குறதுக்கு. அறுபது வயசுல ஒரு அருந்ததியரால், ஒரு தச்சரால், ஒரு கோல்டு ஸ்மித் நகை ஆசாரியால அறுபத்தஞ்சு வயசு மேல இனிமேல் வேலைக்கு போக முடியாது. உனக்கு தெரிஞ்ச தொழில் அதுவும் செருப்பு தைக்கிற தொழில் தான், ஆசாரி தான். இந்த அஞ்சு லட்சம் வச்சுக்கன்னா நியாயம் இருக்கு. பதினஞ்சு வயசு முடிஞ்சு டென்த் முடிஞ்ச உடனே அஞ்சு லட்சம் ரூபா கொடுக்குறோம். என்ன காரணம்? பத்தாவது முடிச்ச உடனே அவன் டிகிரி போக கூடாது, அவன் இன்ஜினியர் ஆகக்கூடாது, டாக்டரா போகக்கூடாது, அவன் ஒரு அருந்ததியராகவே செருப்பு தைக்கணும், அவன் ஒரு மர தச்சுக்காரவே இருக்கணும், கோல்டு ஸ்மித்தாவே இருக்கணும், பணம் தூக்குறனாவே இருக்கணும், விவசாயம் பண்றவனாவே இருக்கணும். அப்ப சாதி இருந்தால்தான் இந்து மதம் இருக்கும். இந்து மதம் இருந்தால்தான் பிஜேபி வரும். ஏன்னா இந்து மதங்கிறது ஒண்ணுமே கிடையாது. ஆங்கிலத்தில் அம்பேத்கர் சொன்னார், Hindu religion is nothing but assortment of caste. ஜாதியை ஒழிச்சிட்டீங்கன்னா இந்து மதம் இருக்காது. இப்ப நீங்க ஒண்ணும் இல்ல, மதமாற்ற தடை சட்டம் கொண்டு வரா என்ன காரணம்? இங்க இருக்கிற யாராச்சும் கிறிஸ்துவ மதத்துக்கு போலாம் தடைங்கிறான், முஸ்லீமுக்கு போலாம் தடைங்கிறான். ஏன் முஸ்லீம் கிறிஸ்துவ இந்து மதத்துக்கு வர மாட்டேங்கிறான்? ஏன் வர மாட்டேங்கிறான்? பிரச்சனை எங்க இருக்கு? ஒரு நல்ல மதம் என்ன சொல்லணும்? யார் வேணாலும் எங்க வேணாலும் போய்க்க, எங்க மதம் நல்ல மதம், எல்லாம் வாங்கன்னு சொல்லணும்ல. ஒரு கிறிஸ்தவரோ இஸ்லாமியரோ ஒரு அப்துல் ரஹ்மான் இந்து மதத்துக்கு வராரு, அவர் எங்க உடையார்னு வைப்பீங்களா செட்டியார் வைப்பீங்களா? பொண்ணு யாரு கொடுப்பா? புரியுதா உங்களுக்கு? புரியுதா? அதனாலதான் பெரியார் அம்பேத்கர் சொன்னாங்க, Hinduism, Hindu religion is nothing but assortment of caste. அசார்ட்மெண்ட்னா population ஒண்ணு மேல ஒண்ணு ஒண்ணு மேல இருக்குல்ல, அதை ரெண்டு ரெண்டா எடுத்துட்டீங்கன்னா பாப்புலேஷன் இருக்காது. ஒரு ஒரு மாடிக்கு போறோம்ல படி, அந்த படியில இடம் நாலு படி எடுத்துட்டா போக முடியுமா? போக முடியாது. அப்ப இந்து மதம் என்பது சாதிகளின் தொகுப்பு. சாதியை எடுத்து விட்டால் இந்து மதம் இருக்காது. இந்து மதத்தை காப்பாற்றுவதுதான் நரேந்திர மோடி வேலை, அமித்ஷா வேலை, ஆர் எஸ் எஸ் வேலை. அதுக்குதான் விஸ்வகர்மா, அதுக்கு நாம எதிரி. அப்ப நம்ம எதிரி தளத்தில் இருக்கிறோம். அதனால தான் அவனால் உள்ள வர முடியும்.
a raja டூ ஜி அறக்கட்டளைக்கு தானே வாதாடி அந்த வழக்கை வென்றதா கேள்விப்பட்டேன். அதுக்கு என்ன முகாந்திரத்தை அவர் பயன்படுத்தினாரு?
அரை உண்மைகளும் முழு பொய்களும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இந்தியா முழுக்க ஸ்பெக்ட்ரத்தை பயன்படுத்துறதுக்கு ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கோடி, அதை கட்டா லைசன்ஸும் ஸ்பெக்ட்ரமும் ஃப்ரீ. ரெண்டாயிரத்தி எட்டுலையும் நான் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது தான் கொடுத்தேன். நான் கொடுத்தது காரணம், எங்களுக்கு ஒழுங்குமுறை ஆணையம்னு ஒன்று இருக்கு. அந்த ஆணையம் என்ன பரிந்துரைக்கிறதோ அந்த பரிந்துரை தான் நான் ஏற்றுக்கணும். அந்த பரிந்துரையை படிச்சு பார்த்துட்டு நான் ஏற்றுக்கிட்டேன். ஆனா வெளி பொதுத்தளத்தில் என்ன சொன்னாங்கன்னா, தொண்ணூத்தி ஒன்பதுல அண்ணா நகர்ல ஒரு வீடு எவ்வளவு விலை, ரெண்டாயிரத்தி எட்டுல என்ன விலை, ராஜா எவ்வளவு பெரிய கொள்ளக்காரன், தொண்ணூத்தி ஒன்பது விலையை கொண்டு வந்து ரெண்டாயிரத்தி எட்டு வைக்கிறாரு. நான் வைக்கல, வச்சது ஆணையம். அதுக்கு என்ன காரணம் சொன்னாங்கன்னா, ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபா கட்டி ஏர்டெல் ஏர்செல் வோடாஃபோன்லாம் உள்ள வந்துட்டான், ஊர் ஃபுல்லா டவர் போட்டான், ஆளுங்களை பிடிச்சிட்டான், நாற்பது சதவீதம் தான் பிடிச்சிட்டான். அதுக்கு பிறகு வந்து வரவங்களுக்கு வந்து நீங்க வந்து மூவாயிரம்னோ நாலாயிரம் கோடின்னு வச்சீங்கன்னா உள்ள வர முடியாது. எனவே அவன் கட்டின பணத்தை அவன் கட்டிட்டோம். ஆனா தொடங்கின பிறகு, வியாபாரத்தை தொடங்கின பிறகு, டவர்லாம் போட்டதுக்கு பிறகு ஏர்டெல் ஏர்செல் என்ன கட்டுறாங்களோ அதை விட ரெண்டு மடங்கு இவங்க வருவாயில பங்கு கட்டணும். அப்போ ரெண்டு விஷயம், முதல்ல கட்டுறதை கம்மியா வச்சுக்கிட்டா மாசம் மாசம் கட்டுற அரசுக்கு வர வேண்டிய ஒரே தூக்குறது, அதிகப்படுத்துறது, இல்லைன்னா அதை குறைச்சிட்டு இதை ஏத்துறது. மூவாயிரம் கோடி கட்டினா தான் உனக்கு ஸ்பெக்ட்ரம் நான் சொல்லியிருந்தேன்னா உங்களுக்கு சார்ஜ் வந்து அதிகமாக இருந்திருக்கும். இதை சொன்னது அவங்க தான். இதை புரிஞ்சுக்காம பொது வெளியில போய் ராஜா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல கொடுத்தா இப்ப கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி, ஐயோ ஆகொலை வித்துட்டு பத்து வருஷம் முன்னாடி அண்ணா நகர்ல என்ன வேலை, மயிலாப்பூர்ல என்ன வேலை, இதை போய் இப்படி கொடுத்துட்டாரு அப்படின்னு ஒரு புது புத்தியை கிளப்பி அதை சிஏஜி ஏத்துக்கிட்டு அதை சுப்ரீம் கோர்ட் ஏத்துக்கிட்டு, அப்புறம் அதுக்கு பிறகு நல்ல வேளை நானே ஒரு வழக்கறிஞராக இருந்ததால் எல்லாத்துக்கும் மேல சொல்றேன், எல்லாத்துக்கும் மேல சொல்றேன், என்னுடைய தைரியத்துக்கெல்லாம் காரணமே கிடையாது. பலரும் தவறாக நினைத்தார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்திலேயே நான் பெயர் சொல்ல விரும்பல, என்னை தவறாக நினைத்தார்கள். கலைஞர் என்னை கூப்பிட்டு தனியார் கேட்டார், என்ன நடந்ததுன்னு கேட்டார். என்ன நடந்ததுன்னு கேட்டார். ஐயா, ஒரு மிகப்பெரிய ஆதிக்கம் இருந்தது இந்த துறையில, ஒரு மிகப்பெரிய ஆதிக்கம் இருந்தது. ஏழை எளிய மக்களுக்கு செல்போன் போய் சேரல. ஸ்பெக்ட்ரத்தை மறைச்சு வச்சுக்கிட்டு அவங்க தான் பத்து பத்து பேர் எடுத்துக்கிட்டாங்க ரகசியமா. அதை வெளியே கொண்டு வரணும்னு ரிப்போர்ட் கொடுத்தாங்க. அதை தடுக்கிறதுக்கு எத்தனையோ பேர் வந்தாங்க, என்கிட்ட பேரம் பேசினாங்க, எத்தனாயிரம் கோடி கொடுக்குறாங்களா என்னன்னா சொன்னாங்க. என்ன நம்புங்க, நான் பண்ணதுதான் சரி. ஒருவேளை எனக்கு மிகப்பெரிய ஆபத்து வந்தால் கூட கண்டிப்பா வெளியே வந்துருவேன், நீங்க கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு போனேன். அவர் சொன்னார், நான் இருக்கிறேன், பார்த்துக் கொள்கிறேன் என்றார்.
வெளியே வந்ததுக்கு பிறகு சொன்னேன், என்னை பனிக்குடத்தில் வைத்து காப்பாற்றிய தாய் நீங்கன்னு சொன்னேன். இன்னைக்கு அதுதான் உண்மை. அவரால் மட்டும் தான் வெளியே வந்தேன். எனக்கு ஒரு மிகப்பெரிய பலம் ஆறுதல் என்பது இவன் ஒரு கொள்கை வீரன், தவறளித்திருக்க மாட்டான் அப்படின்னு கலைஞர் கொடுத்த அந்த பாதுகாப்பு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல சைமன் கமிஷன் வந்துச்சு இந்தியாவில். சைமன் கமிஷன் தான் வெள்ளைக்காரர்களால் அனுப்பப்பட்டு எத்தனை ஜாதி இருக்கு, என்ன இருக்கு, யாராருக்கு என்ன உரிமை கொடுக்கணும்னு அனுப்பப்பட்ட சைமன் கமிஷன். பதினெட்டாயிரம் கிலோமீட்டர் டிராவல் பண்ணாங்க வெள்ளைக்காரர்கள். அந்த சைமன் கமிஷன்ல ஒரு இந்தியர் கூட இடம் படலன்னு ஒரு போலிக்காரன் சொல்லி காங்கிரஸ் தான் தூக்கி போட்டாங்க. பரிஷ்கரிக்கிறோம், சைமன் கமிஷனை திரும்பி போன்னு சொன்னாங்க. சைமன் கமிஷனை வரவேற்ற ரெண்டே ரெண்டு தலைவர்கள், ஒருவர் தமிழ்நாட்டினுடைய தந்தை பெரியார், வடபுலத்தில் இருக்கிற அம்பேத்கர். வெள்ளைக்காரன் தான் நீதி கிடைக்கும், இந்த சமூகத்தை தெரிந்து கொள், எங்களை தெரிந்து கொள், எங்களை எப்படியெல்லாம் ஒடுக்கியிருக்காங்க, அரசு ஆட்சி என்னன்னு சொல்லி சைமன் கமிஷன் போயிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல இருந்து ரெண்டு வருஷம் சுத்தி பண்ணிட்டு இருபத்தி ஒன்பதுல சைமன் கமிஷன் அறிக்கையை இங்கிலாந்து நாடாளுமன்றத்திலே வச்சாங்க. அதை பேஸ் பண்ணி ஒரு வெள்ளை அறிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்துல தயார் செய்து வைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல சைமன் கமிஷன் அறிக்கையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் வைக்கப்பட்ட வெள்ளை அறிக்கை ஒயிட் பேப்பர் ரெண்டையும் சேர்த்து இன்றைக்கும் ஆவணமாக நாடாளுமன்றத்தில் இருக்கிறது. அதுல இந்த சமூகம் எப்படி இருக்கிறது என்றால், அப்போ சைமன் கமிஷன் வந்தப்போ இந்த ஜாதி எப்படி இருக்குன்னு சொல்லும்போது நேரேட் பண்றாங்க. அகர் அப்ப வந்து போஸ்ட்மேனே பிராமின் தான், அட்ரஸ் படிக்கிறதே பிராமின் தான், வேற யாரும் படிக்க முடியாது, படிச்சிருக்க முடியாது. அப்ப அக்ரஹாரத்திற்கு ஒரு வந்து சைக்கிள்ல வருவார், போஸ்ட்மேனா இருப்பார். வந்து முதலியார் வீட்லயோ புள்ளமார் வீட்லயோ, புள்ளமார் தபால் வந்து வாங்கிக்கோங்கன்னு தூக்கி வச்சுட்டு போயிடுவாராம். திண்ணையில முதலியார் வீட்டுல போயிட்டு போயிடுவாராம். இந்த ஆதி திராவிட தெருவுக்குள்ள அங்க பெருசா வராது, இருந்தா கூட அந்த காலத்துல பொழைக்கிறதுக்கு பினாங்குக்கு இலங்கைக்கு ஏதோ ரெண்டு பேர் போயிருப்பான்ல கப்பல் ஏறி. இப்ப வந்து படிக்காதவங்களும் துபாய் போய் வேலை செய்யறாங்கல்ல, அது மாதிரி போயிருப்பான்ல. அவன் ஏர்மையில ரெண்டு கவர் போடுவான், வருஷத்துக்கு ரெண்டு தபால் வரும். அந்த தபாலை வந்து இவன் சேரிக்குள்ள போக கூடாது, ஆதி திராவிட தெருக்குள்ள போக கூடாது. ஏன்னா ஒரு பிராமின் இல்ல, போஸ்ட்மேனே பிராமின் தானே, போஸ்ட் மாஸ்டர். அப்பெல்லாம் போஸ்ட்மேன் தெரியல, போஸ்ட்மேன் அந்த எல்லாம் அவர் தான். ஒரு கம்பத்தை கட்டி விட்டுருப்பாங்க, அந்த கம்பத்துல போய் அதை பை வச்சிருப்பாங்க, அந்த காகித பை. அந்த பையில போய் தபால் போட்டு, டேய் சாமா கருப்புசாமி பெரியசாமி ஏய் லெட்டர் வந்து எடுத்துக்கடா அப்படின்னு சொல்லிட்டு வந்துருவாங்க. இது வந்து சைமன் கமிஷன் ரிப்போர்ட்டிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல கொடுத்த ஒயிட் பேப்பர்லையும் ஆவணப்படுத்தி சாதியை ஒழிப்பது எப்படி, எப்படி ரிசர்வேஷன் கொடுக்கலாங்கிறதுக்கெல்லாம் ஒரு காரணத்தை வந்து கண்டறிந்தார்கள். நான் என்ன சொன்ன அந்த மேடையில பிரணாப் முகர்ஜி எல்லாம் குடியரசு தலைவராக இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் ஆதி திராவிட தெருவுக்குள்ள போவதற்கு ஒரு தபால்காரனே கூச்சப்பட்டு சாதியால் தடுக்கப்பட்ட நேரத்தில் அந்த துறைக்கே ஒரு தாழ்த்தப்பட்டவனை அமைச்சராக்கிய பெருமை கலைஞருக்கு தான் சேரும், திராவிடருக்கு சேரும். ஒரு பச்சை கலர் மோதிரம் போட்டிருந்தார் பெரியார், ராசிக்காக போட்டிருந்தாருமாங்க. அவர் ஒன்றும் அதை பற்றி கண்டுக்கல, அவர் காலத்துல வரல, அதுக்கு ரெக்கார்ட் இருக்கு. ஏதோ ஒரு சிவப்பு நாடாக பத்திரிகை எழுதிட்டாங்க, பெரியார் வந்து ராசிக்காக பச்சை மோதிரம் போட்டிருக்காருன்னு. கோர்ட் தஸ்தாவேஜ் எடுத்து போட்டார் அடுத்த நாள் குடியரசுல. இந்த பச்சை மோதிரம் வச்சிருந்தாலும் ஒரு பெரிய பணக்காரன், பெரிய பணக்காரன், இது ராசின்னு வாங்கியிருக்கான். இந்த பச்சை மோதிரம் போட்டதுக்கு பிறகு நட்டமாகி இன்சூரன்ஸ் ஆயிட்டான், சொத்தெல்லாம் ஏலத்துக்கு போயிடுச்சு. எது ராசின்னு அந்த பச்சை கலர்ல போட்டானோ அவன் நட்டமாகி கோர்ட்டுக்கு போய் கோர்ட்ல ஏலம் விட்ட மோதிரம் அது ராசி இல்லாத மோதிரம். அந்த மோதிரத்தை வாங்கி போட்டுக்கிட்டு நான் நஷ்டம் வரேன்னு பாத்திரண்டா அப்படின்னு சொன்னவர் பெரியார்.
ஆனா அவரை போய் பச்சை மிளகா ராசிகா போட்டான், சும்மா விடுவாங்க நம்மளுங்க. நீங்க அரசியல் நிர்ணய சபையில் அம்பேத்கரோ வல்லபாய் பட்டேலோ நேருவோ மைனாரிட்டிஸுக்கு என்ன உரிமைகள் தரப்பட வேண்டும் என்பதை ரொம்ப கஷ்டப்பட்டு உருவாக்கியிருக்காங்க. உங்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்றேன், கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளி டிபேட்டை படிங்க. நீங்க ஜெயலலிதா வந்து convicted person can be chief minister or not ஒரு கொஸ்டின் வந்துச்சு. பரூச்சா சீஃப் ஜஸ்டிஸ் வந்துருக்கு. உங்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்றேன், எவ்வளவு முக்கியங்கிறது சொல்றேன். பரூச்சாங்கிற ஒரு சீஃப் ஜஸ்டிஸ் டெல்லியில, இந்த அம்மா வந்து கன்விக்ட் ஆயிட்டாங்க, அப்பீல் இருக்கு, அப்பீல ஸ்டே வாங்கிட்டாங்க. இந்த அம்மா திரும்ப சிஎம் ஆகுறாங்க. The question before the court is whether a convicted person can be chief minister of a state. அப்ப அரசியல் சட்டத்தில் குறிப்பிட்ட சட்டத்தில் அந்த மாதிரி ஒன்றும் பேர் இல்லை. யாரெல்லாம் பைத்தியக்காரனோ, மூளை வளர்ச்சி இல்லாதவனோ, யாரெல்லாம் இன்ஸ்டால்மெண்ட் கொடுத்தானோ இவங்களுக்கெல்லாம் வந்து பதவி ஏற்றுக்க முடியாது இருக்கு. ஆனால் கன்விக்டட் பர்சன் அது இல்லை. என்ன பண்றதுன்னு புரியல. கடைசியில் கான்ஸ்டியூஷன் அசம்பிளி டிபேட் எடுத்து படிச்சு பார்த்தாங்க. படிச்சு பார்த்தப்ப அம்பேத்கர் ஒரு கேள்வி கேட்கிறாரு, எல்லாம் எழுதிருக்கீங்களே, நாளைக்கு ஒரு முதலமைச்சரோ யாரோ ஒருத்தர் கொலை குற்றத்தில் கன்விக்டட் ஆகி எலெக்ட் ஆகி வந்துட்டா மக்கள்கிட்ட ஓட்டு போட்டோன்னு என்ன வருதுன்னு. அந்த மாதிரியெல்லாம் ஒரு காட்டு மிராண்டித்தனம் இந்தியாவில் நடக்காது, அதற்கெல்லாம் வழியே இல்லை. அதெல்லாம் நம்ம போய் சொன்னோம்னா உலக நாடுகள் சிரிக்கும், அப்படிலாம் நடக்காதுன்னு இருக்காங்க. அதை எடுத்து படிச்சு காமிச்சு இது மாதிரிலாம் நடக்காதுன்னு அம்பேத்கரும் நேரு நம்பினாங்க, ஆனா அது நடந்து தொலைச்சு போச்சு, அவ்வளவு பெரிய சண்டாளம் அந்த அம்மா அப்படின்னு சொன்னப்ப தான் அவர் வந்து நோ you go out. இங்க இருக்க பொது புத்தி என்னன்னா, ஆரியர்கள் அங்கிருந்து வர்றாங்க, அதை வரலாறு என்ன சொல்லுவோம், ஆரியர் வருகைமா, என்னமோ நம்மளை கூப்பிட்டு வரையத்துமா எல்லா பிராமின்ஸையும், ஆரியர் வருகை இந்தியாவிற்கு, இஸ்லாமியர் படையெடுப்பு. புரியுதா உங்களுக்கு? இஸ்லாமியர்கள் இங்க வந்து இங்கதான் ஆண்டாங்க, பிரிட்டிஷ்கார மாதிரி அங்கிருந்தா இல்ல. இஸ்லாமியர்கள் வந்தால் படையெடுப்பு, ஆரியர்கள் வந்தால் வருகை. இப்படி ஒரு பொது புத்தியில் நம்ம திணித்து வைத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பை தர வேண்டிய அக்கறையும் சமூக கடமையும் வேறு எந்த அரசியல் கட்சிக்கும் இல்லை. இன்றைக்கு இந்தியாவில் திராவிட முன்னேற்ற கழகம் தான் இருக்கு. அது நாங்கள் வக்ஃப் வாரியத்தில் தான் பார்த்தோம். வக்ஃப் வாரிய சட்டங்கிறது இஸ்லாமியர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற மிகப்பெரிய ஒரு கொடை. ஏன்னா டெல்லியில உத்தரப்பிரதேச பாகிஸ்தான் பிரிஞ்சப்ப பெரிய பெரிய தனவந்தர்கள்லாம் இஸ்லாமியர்கள் விற்க முடியாது, உடனே போயாகணும். அவ்வளோ பத்து லட்சம் பேர் கொன்னாங்க இஸ்லாமியர்களை, இந்துக்களை எல்லாம். அப்ப என்ன பண்ணாங்கன்னா, எனக்கு இவ்வளவு பெரிய சொத்து இருக்கு, எல்லாம் அல்லாஹ் கொடுத்துட்டேன், அல்லாஹ் கொடுத்து விட்டால் அது வந்து வக்ஃப் ப்ராப்பர்ட்டி, அதுல இருந்து வர வருமானத்தை இஸ்லாமியர்கள் நலத்துக்கு பயன்படுத்தலாம். இன்றைக்கு என்ன செய்கிறார் என்றால், அந்த வக்ஃப் வாரியத்திலிருந்து யாராருக்கெல்லாம் ஆவணம் இல்லையோ அந்த சொத்துக்கள் பல லட்சம் கோடி டெல்லியில அப்படியே பிரைம் ப்ராப்பர்ட்டி, ஒவ்வொரு ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா இருநூறு கோடி முந்நூறு கோடி, அந்த ப்ராப்பர்ட்டிக்கு டாக்குமெண்ட் இல்லையா, அதெல்லாம் அரசாங்கம் எடுத்துங்கிறான். அதை எதிர்த்து போராடுகின்ற ஒரே இயக்கமாக திமுக தான் இருக்கு. நாங்க தான் சொல்றோம், மன வலிமையோடு இஸ்லாமியர்களுடைய உரிமைக்காக போராடுகிற துணிச்சல் கொண்ட ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். எங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற அறிவுரை மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இந்த மகத்தான மனிதர் இந்த பரம்பரையிலே கொள்கை பரம்பரையிலே வந்த காரணத்தினால். நன்றி வணக்கம்.